திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் ஓடும் ரயிலில் பயணித்த வடமாநில இளைஞரை கொடூரமாக தாக்கிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தின் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் திருத்தணியில் மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. பட்டுப்புடவை வியாபாரி ஒருவரை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கொடூரமாக தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் ஒடிசாவைச் சேர்ந்த சுராஜ் என்ற இளைஞர் மின்சார ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது பட்டாக்கத்தியை வைத்து அந்த இளைஞரை மிரட்டியவாறு நான்கு பேர் ரீல்ஸ் எடுத்திருக்காங்க. அதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்ததால் ரயிலில் இருந்து இறக்கிய கும்பல் அப்பகுதியில் வைத்து கொடூரமாக தாக்கியிருக்காங்க. மேலும் அதனையும் வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வரும் நிலையில் கண்டனங்களும் எழுந்திருக்கு. இதையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க, விசாரணையும் நடத்தி வராங்க. பாதிக்கப்பட்ட சுராஜ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் தான் சொந்த ஊருக்கு செல்ல ஆசைப்படுகிறேன் என கூறி மருத்துவமனையிலிருந்து தானே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு அவர் சொந்த ஊருக்கு சென்றதாக போலீசார் தரப்பிலிருந்து கூறியிருக்காங்க. அப்பகுதியில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் மற்றும் ஆயுத பயன்பாடு காரணமாக இது போன்ற சம்பவங்கள் நடப்பதாகவும் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கு. அதே நேரத்தில் அந்த இளைஞர் போதைப்பொருள் பயன்படுத்தியதற்கான தடயங்கள் இல்லை எனவும் இருந்தபோதும் இது தொடர்பாக விசாரித்து வருவதாக காவல்துறையினர் விளக்கமும் அளிச்சிருக்காங்க. இந்த நிலையில் தாக்குதல் சம்பவத்தில் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் மற்றொரு சம்பவம் அரங்கேறியிருக்கு. திருத்தணி ரயில் நிலையத்தில் வியாபாரி ஒருவரை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கொடூரமாக தாக்கியிருக்காங்க. பட்டுப்புடவை வியாபாரம் செய்யும் ஜமால் என்பவர் திருத்தணி ரயில் நிலையத்தில் காத்திருந்த போது அப்பகுதியைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் ஜமாலை மிக கடுமையாக தாக்கியிருக்காங்க. அவரை காப்பாற்ற முயன்ற போது அங்கிருந்த பொதுமக்களையும் அவர்கள் மிரட்டியதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து ரயில் நிலையத்திலிருந்து இழுத்துச் சென்று அவரை தாக்கிய நிலையில் இந்த தகவலை அறிந்து வந்த போலீசார் ஜமாலை மீட்டிருக்காங்க. மேலும் அந்த இளைஞர்களிடம் விசாரணையும் நடத்தி வருகிறது. திருத்தணியில் ஓடும் ரயிலில் வடமாநில இளைஞர் மீது தாக்குதல் நடந்த சம்பவத்தில் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் அதே ரயில் நிலையத்தில் மற்றொரு தாக்குதல் சம்பவம் அரங்கேறியிருப்பது பொதுமக்கள் இடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. திருவள்ளூர், திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. ஜமால் தாக்கப்பட்ட வீடியோவை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, பொதுமக்கள் தாங்கள் உயிரை தாங்களாகவே காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் நடவடிக்கை எடுக்க இன்னும் எத்தனை சுராஜ் ஜமால்களை தாக்கப்பட வேண்டும் என்ற கேள்வியும் எழுப்பியிருக்காரு. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.